बव ओसारवन बव ओसरवण ஏறும் கரியுறி போர்வையும் எழில் நீரும் இசைந்த ஏறும் கரியூறி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மழுமானும் இசைந்த ஏறும் கரியுறி போர்வையும் எழில் நீரும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்தயன் பறிவுடன் மேவிய குருநாத அணிந்தயன் பறிவுடன் மேவிய குருணாதா கிளையுடன் வேற முனி சந்த சூரன் கிழையுடன் வேற ரமுனி ஓனி உகந்த பாசம் கையரோடு தூதுவர் நலியாதே உசந்த சூரன் கிளையுடன் வேற ரமுனி ஓனி உசந்த பாசம் கயிரோடு தூதுவர் நலியாதே அசந்த போதன் துயர் கெட மாமாயில் அசந்த போதன் துயர் கெட மாமயில் அமைந்த வேலும் புயமிசைமேவிய பெருமாளே அசந்த போதன் துயர்கட மாமையில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவியப் பெருமாடே அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாடே அணி ஈசன் பறிவுடன் இசைந்த ஏறும் பொது திருப்புகள் இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும் தம் மனதுக்கு உகந்த ரிஷப வாகனமும் யானைத்தோல் போர்வையும் அழகிய திருநீரும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மானும் விளங்கும் பூநூலும் புலித்தோல் ஆடையும் மழுவும் மானும் அசைந்த தோடும் சிரமணிமாலையும் முடிமீதே அசைந்து விளங்கும் தோடும் மாலையும் மணி சிரமாலையும் அழகிய தலைமாலையும் முடியின் மேலே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா அணிந்துள்ள ஈசன் சிவபெருமான் பரிவுடன் அன்புடன் விரும்பின குருமூர்த்தியே உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே உயர்ந்த சூரன் அவனுடைய சுற்றத்தாருடன் வேறற அடியோடு தொலைய கோபித்தவனே உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே தங்களுக்கு உகந்த மகிழ்ச்சி தரும் பாசக்கயிற்றுடன் எமதூதுவர் என்னை வருத்தாமல் அசந்தபோது என் துயர்கெட மாமயில் வரவேணும் நான் சோர்வுத்திருக்கும் சமயத்தில் என் துயரும் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும் அழகிய மயில் மீது நீ வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளை அழகாய் அமைந்து விளங்கும் வேலை திரு புயத்தின் மீது வைத்துள்ள பெருமாளி நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும் அழகிய மயில் மீது நீ வரவேணும்